தேர்தலை துல்லியமாக கணித்த நிறுவனம் கொடுத்த ரிப்போர்ட். ஒரே நாளில் ANNAMALAI நிலவரம் முதல் அனைத்தும் மாறியது. நேற்று பல்வேறு நிறுவனங்கள் கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டாலும் ஒரு நிறுவனம் வெளியிட்ட கருத்து கணிப்பு நிலவரம்தான் இந்தியா முழுவதும் பாஜக வெற்றி பெற்றாலும் தமிழகத்தில் நாம் தான் கிங் என நினைத்திருந்த இரண்டு திராவிட கட்சிகளையும் மிரள செய்திருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையான பலத்துடன் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடத்தப்பட்டுள்ளது. மக்களவையில் மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் குஜராத்தின் சூரத் தொகுதியில் மட்டும் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதர ஐநூற்று நாற்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. கடைசி கட்ட தேர்தல் நிறைவடைந்ததை தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு பிறகு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகின. இதில் முன்னணி ஊடகங்கள் நடத்திய கருத்து கணிப்பு விவரங்களாவது: முன்னணி ஹிந்தி நாளிதழான தைனிக் பாஸ்கர் வெளியிட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி இருநூற்றி எண்பத்தி ஒன்று முன்னூற்றி ஐம்பது, இந்தி கூட்டணி நூற்றி நாற்பத்தி ஐந்து இருநூற்று ஒன்று, இதர கட்சிகள் முப்பத்து மூன்று நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ரிபப்ளிக் டிவி பிமார்க் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இந்தி கூட்டணி நூற்றி ஐம்பத்தி நான்கு, இதர கட்சிகளுக்கு முப்பது இடங்கள் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று Republic Bharat Matrix, Jan Ki Baat, News Nation, News X மற்றும் the Dynamics India, T V C N X உள்ளிட்ட நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்பிலும் பாஜக கூட்டணிக்கு முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் டுடே CHANAKYAA நிறுவனம் இந்த முறையில் பாஜக நானூறு இடங்களை பிடிக்கும் எனவும், குறிப்பாக தமிழகத்தில் பாஜகவிற்கு பத்து தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை சரியாக கணித்த ஒரே நிறுவனம் டுடே CHANAKYAA தான். எனவே இந்த நிறுவனம் தெரிவித்த கருத்து ஒட்டுமொத்த இந்தி கூட்டணியையும், குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த திமுக, அதிமுக என இரண்டு திராவிட கட்சிகளையும் அசைத்து பார்த்திருக்கிறது. தமிழகத்தில் பாஜக எல்லாம் ஒரு கட்சியே இல்லை என இரண்டு கட்சிகளும் சமூக வலைதளத்தில் பேசி வந்தாலும் ஒட்டுமொத்த திமுக அதிமுகவும் கோவையில் ANNAMALAI வெற்றி பெறக்கூடாது எனத்தான் முதலில் நினைத்து காய் நகர்த்தி வருகிறதாம். எது எப்படியோ தமிழக அரசியல் களத்தில் ANNAMALAI செய்த மேஜிக் இப்போது ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளுக்குமே எதிராக முடிந்திருக்கிறது. எக்ஸிட் போல வெளியான ஒரே நாளில் இப்போது திமுகவினர் பலர் அடக்கி வாசிக்க தொடங்கியிருப்பதை தெளிவாக பார்க்க முடிகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.